நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய நமது நிம்மதி சத் சங்கத்தில் முதல் கேள்வியாக திருப்பூரிலிருந்து நகுலன் ஐயா அவர்கள் ஒரு வினாவை எழுப்பியுள்ளார், வாட்ஸ்அப்பில் அனுப்பியுள்ளார். யார் நல்லவர்கள் இந்த உலகில், யார் கெட்டவர்கள், எப்படி அதை நாம் கண்டுபிடிப்பது என்ற ஒரு அற்புதமான வினாவை எழுப்பியுள்ளார். முதலில் யார் நல்லவர், யார் கெட்டவர், இதற்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மனித இயல்புகளை பற்றியும் இயற்கையின் சூட்சுமங்களை பற்றியும் சிறிது அறிந்து கொண்டால் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதற்கான விடையானது நமக்கே தெரியும். அதாவது அறியாமையினாலும் இயலாமையினாலும் தவறுகள் செய்வது மனித இயல்பு. அவ்வாறு அறியாமையாலும் இயலாமையாலும் தவறுகள் செய்து அதனுடைய விளைவுகளை, அதனால் ஏற்படும் தனக்கும் தம்மை சார்ந்த குடும்பம், இந்த சமூகம், இந்த உலகம் அவர்களுக்கும் அல்லது பிற உயிர்களுக்கும் நாம் செய்த தவறினால் என்ன என்ன துன்பங்கள் ஏற்படுகின்றன என்பதை புரிந்து அதனுடைய வேதனைகளையும் வலிகளையும் புரிந்து தம்மை திருத்திக் கொள்பவர் திருத்திக் கொள்ள முயற்சி செய்து அதற்கான படிநிலைகளை அறிந்து கொண்டு தம்மை திருத்திக் கொள்பவர் அனைவருமே நல்லவர் என்ற வரிசையில் வந்து விடுவார்கள். ஆக அறியாமையினாலும் இயலாமையினாலும் தவறு செய்து அதனுடைய விளைவுகளான துன்பங்களை புரிந்து கொண்டு தனக்கு ஏற்படும் துன்பங்கள், தம்மை சார்ந்தவர்கள் அல்லது பிற உயிர்கள் அந்த துன்பங்களை புரிந்து கொண்டு தம்மை திருத்திக் கொண்டு நல்ல செயல்களில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் நல்லவர்கள்தான். ஆனால் தாம் செய்த தவறையே நியாயப்படுத்தி, அது தவறு, அதை நியாயப்படுத்தி அதுதான் சரி என்று வாதிட்டு மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப அதே தவறுகளை தெரிந்தே செய்பவர்கள், ஆணவத்தின் காரணமாகவும் வாழ்வியலை சரியாக புரிந்து கொள்ளாத காரணத்தினாலும் தெரிந்தே திட்டமிட்டே தன்னுடைய அநியாய சுயநலத்திற்காக அதை நியாயப்படுத்தி மீண்டும் மீண்டும் யார் ஒருவர் திரும்ப செய்து கொண்டே இருக்கிறார்களோ அங்கு தவறானது அதர்மம் என்ற இடத்தில் வந்துவிடுகிறது.
இவர்களைத்தான் நாம் கெட்டவர்கள் என்கிறோம். இதை நாம் நன்றாக சூட்சுமமாக புரிந்து கொண்டால் மட்டும்தான், அதாவது எது உண்மையான நல்லது எது உண்மையான கெட்டது என்பதை தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள இயலும். இதை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் நுட்பமாக ஆழமாக பார்த்தோமானால், தீயவர்களிடம், அதாவது கெட்டவர்களிடமும் சில நல்ல விஷயங்கள் இருக்கும், நல்ல நன்மைகள் சில வகை இருக்கும். அந்த நன்மைகளுக்கு நாம் மயங்கிவிடக்கூடாது. தீயவர்களிடமும் சில நன்மைகளான விஷயங்கள் இருக்கும், நல்ல விஷயங்கள், நல்ல குணாதிசயங்கள் சில இருக்கும். ஆனால் அதிகபட்சம் தீமைகள் தான் இருக்கும். அந்த நாம் நல்லவர் என்பதினால் அந்த தீயவர்களுடைய நல்ல குணங்களுக்கு நாம் மயங்கிவிட்டால் நாமும் நம்மை சார்ந்தவர்களும் பேராபத்தில் மாட்டிக்கொள்வோம். அதே போன்று நல்லவர்களிடமும் அறியாமையினால் இயலாமையினால் சில தவறுகள் இருக்கும். அவர்களை, அந்த நல்லவர்களிடமிருந்து நாமும் விலகிடக்கூடாது, அவர்களையும் விலக்கி வைக்கக்கூடாது. இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எளிமையாக கூற வேண்டுமானால், தீயவர்களிடம் சில நல்லவைகள் இருக்கும், மயங்கிவிடக்கூடாது. நல்லவர்களிடம் சில தவறுகள் இருக்கும், விலகிவிடக்கூடாது. ஏனெனில் நல்லவர்கள் என்பவர்கள் அறியாமையினாலும் இயலாமையினாலும் மட்டுமே தவறு செய்து தம்மை அதனுடைய விளைவுகள் புரிந்து காலப்போக்கில் தம்மை திருத்திக் கொள்பவர்கள். நல்லவர்களுக்கு மட்டும்தான் நாம் ஒரு சிறிது தண்டனையோ, தவறுகள் செய்தால் சிறிது தண்டனையோ அல்லது சில இடங்களில் தண்டனையே மன்னிப்பாக அமையும். ஆனால் தீயவர்களை ஆணவத்தில் செய்த தீமைகளையே நியாயப்படுத்தி மீண்டும் மீண்டும் தீமை செய்கின்றவர்களை நாம் மன்னிப்பது என்பது மிகப்பெரிய பாவச் செயலாகும். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். நீங்கள் தீயவர்களை மன்னித்தால் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் மீண்டும் மீண்டும் பேராபத்துக்களும் தொல்லைகளும் நிகழும். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். அறியாமையினால் இயலாமையினால் தவறு செய்து அதனுடைய துன்ப விளைவுகளை புரிந்து கொண்டு காலப்போக்கில் தம்மை திருத்திக் கொண்டு நல்ல செயல்களில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் நல்லவர்கள்.
ஆனால் செய்த தவறையே மீண்டும் மீண்டும் ஆணவத்தினால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அநியாய சுயநலம் கொண்டு மீண்டும் மீண்டும் செய்த தவறுகளையே நியாயப்படுத்தி அந்த தவறுகளை மீண்டும் செய்யும் பொழுது அது அதர்மமாக மாறும். ஏனெனில் அவர் தெரிந்து செய்கிறார்கள். அவர்களை தான் நாம் கெட்டவர்கள் என்கிறோம். இந்த வித்தியாசத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கேள்வியை கேட்ட, இந்த வினாவை எழுப்பிய நகுலன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம். வளமாய் வாழ்வோம்.